அம்மா, வீட்டுல வாசலுக்கெல்லாம் பொட்டு வைக்கிறது இல்லையா? என்ன அடுப்பு சாணி மண் போட்டு போய் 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 போறியா? ஆளை சுத்துறீங்களே, யாருன்னா ஒரு ரூபா பாடிக்கலாம் தட்டுல. உன் சக்காத்தில வாய வாய வாய.
ஏய் ரமேஷ், டேய் வாடா. கவலைப்படாதப்பா, பின்னாடி எடுத்து வந்து போடுறாங்களாடா. என்ன பாக்குற?
பின்னால போறாங்க உள்ளவா?
உள்ளே எடுத்து வந்து தராங்களாப்பா. ஆமா.
ஏம்மா, நிலங்கு சிறப்பா வச்சுட்டாங்க.
ஆ அப்படியா? அடுத்து மொழிடா.
ஆ மொய்ய மொய்ய பட்ட மொய்ய பட்ட மொய்யா.
ஏய் பட்ட மொழி. ஆமா.
ஏய் என்னவோ கலந்துட்டு இருக்கிறாங்கடா மச்சான். டேய் ஏய் கலந்துட்டு இருக்கிறாங்கடா, எரியுதுடா.
என்ன விறு விறுன்னு எரியுதுங்க உட்காந்து.
டேய் மூஞ்சிலாம்.
ஆ மொய்யே, மாப்பிள்ளை சொந்தக்காரு, பொண்ணுக்கு சொந்தக்காரு, மாப்பிள்ளை தாய் மாமா, பொண்ணுக்கு தாய் மாமே, எல்லாரும் வாங்கோ. மொய்ய மொய்ய மொய்யே மொய்யே. இன்னும் செல்வி அம்மையார் அவர்கள் இங்கு மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மொய்யே வெய்ய மொய்யா மொய்யா இல்லையா? இல்ல வாமா. ஆ பெண்ணுக்கு தங்கச்சி, மாப்பிள்ளைக்கு மச்சின்ச்சி. வா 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 ராஜா. பேர் சொல்லுமா. அர்ச்சனா. அர்ச்சனா ஹேமாவதி இரண்டு குழந்தை செல்வங்களும் இங்கு மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மொய்யே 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 மொய்யே. ஓ யோசனை பண்ணாது எத்தனா நாங்க திருப்பி செஞ்சிருவோம். நான் என்னன்னா ஐயா என்ன மொய் வைக்கிறதுக்கு எவ்வளவு யோசனை பண்றீங்க? காசு இல்லையா? ஏமா பத்து லட்சம் துட்டு கூட வரலையாமா? ஏ பூவாசா, அரிசி ஊற வைக்காத, அடுப்புல தண்ணி ஊத்து. யாருக்கு ஒரு கட்டி கூட கொடுக்காத, சரக்கெல்லாம் ரூம்ல வச்சு போடுறான். பத்து லட்சம் துட்டு கூட வரல. ஏமா தாய் குழந்தை நிலமை வச்சுக்கலாம், ஆளுக்கு ஒரு நூறு ரூபாய் கொடுக்கலாமா? வாங்க வாங்க பூவாசா. இன்னும் கண்ணகி ரோஜா இரண்டு அன்புள்ளவங்க சேர்ந்து மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக ஐம்பத்தோரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். பேர் சொல்லுமா. இன்னும் பிரணமிகா குழந்தை செல்வம் இங்கு மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக ஐம்பத்தோரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். நோய் மாப்பிளைக்கு சந்தனத்தோட சரியா?
மொய்யே ஏமா தாய்க்குள்ள யோசனை பண்றீங்க. ஐயோ கல்யாண காட்சி வரும்போது கல்யாண காட்சி வரும்பொழுது துட்டியா தரதை வந்து மொய் வைக்கணும். ஏமா யாரும் வருத்தப்படாதீங்க. நீங்க பணமா கொடுத்தாலுமா காதுல மூக்கல கை கைது கொடுங்க, நாங்க ஏமாத்த மாட்டோம். அடுக்கல்ல வச்சு ரசீதியை தந்து கொடுப்போம். சௌகரியமா தான் மூட்டுங்க, இல்ல மொய் போட்டோம். இன்னும் முகேஷ் ஐயா அவர்கள், முகேஷ் ஐயா மாப்பிள முகேஷ் ஐயா யார் தெரிஞ்சா?
யாரு?
பெண்ணுக்கு முன்னால் காதலர்
ஐயோ
தாய் மாமன். இன்னும் முகேஷ் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி இருபத்தைந்து ரூபாய் மொய்ப்பணமாக கொடுத்து பெருமை சேர்க்கிறார். நிலவு வச்சிருவா இப்பதான் யோசனை பண்ணி வராங்க, வைக்கலாமா வேணான்னு. இன்னும் விக்னேஸ்வரி அம்மையார் அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக ஐம்பத்தோரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். அம்மா போய் முடிஞ்சது அவள்தாம்மா.
டேய், அடுத்தது ஐயருடா.
ஐயர் காரியத்துக்கு போயிட்டாரா?
என்னது?
நான் அட்வான்ஸ் கொடுத்த ஐயர் கத்துல விட்டாருமா.
ஐயோ டேய், ஐயர் இல்லாம கல்யாணம் எப்படிடா நடக்கும்?
சரியா மகேஷா உன் பேரா சொன்ன பையன். இன்னும் மகேஷ் குழந்தை செல்வம் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக இருபத்தைந்து ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
ஆ,
ஐயர் என்ன பண்றியா?
ஐயர் இல்லாம கல்யாணம் எப்படிடா நடக்கும்?
என்ன வம்பா போச்சு? ஐயர் அந்த கல்யாணம் பண்ணக்கூடாதா?
எப்படி பண்ணுவ?
ஏமா ஐயர் மந்திரம் ரெண்டு ஒண்ணு எனக்கு தெரியும், நான் சொல்லிட்டுமா?
எப்படிப்பா?
எங்க அம்மா ஐயர் விட்டு வேலை செய்தாங்களா, அப்பதானே பிறந்தனா.
அப்படின்னா ஐயர் உங்க அம்மா வச்சிருந்தாரா?
நீ போய் பாத்தியா? எங்க அம்மாவை வச்சு நீ பாத்தியா?
குமார் அடிவர.
ஐயர் விட்டு எங்க அம்மா வேலை செஞ்சாங்க. எங்க அம்மா பாக்கிறதுக்கு ஐயர் விட்டு போவேன். அப்ப ஐயர் சொல்லி இந்த மந்திரத்தை ரெண்டு ஒண்ணு குடிச்சின்னு வந்துட்டேன்.
அப்படியா?
ஆமா,
ஆபத்துக்கு பாவல மாத்திரம் நீங்களே சொல்லுங்க.
நானே ஐயரா மாறிட்டுமா?
ஆ, டேய், யாரு டீ போட்டு பேசுற?
மாலை எடுத்தாண்டி. ஏய் பிராமணா அப்படி பேசுவா, சூத்திரமுட்டா அடி அபிஷ்டு அடி கேப்ப என்னடி பேசிட்டு இருக்க? அடி மாட்டால சாரமா முட்டா. வாங்க அண்ணா. முருகர் கோயில் தானா? இன்னும் முருகன் ஆலயத்தின் நிர்வாகியாக விளங்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளவங்களும் சேர்ந்து இங்கு மொய்ப்பணமாக மணமக்களை பாராட்டி நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மாலை அரி
பிடிங்க பிடிங்க,
என்னடி மாலை ரொம்ப வீக்கா இருக்கு. மாலையா இது காமாலையா இது? சொல்லிட்டுமா?
சொல்லுங்க.
ஐயரா மாறிட்டுமா?
மாறுங்க மாறுங்க.
ஆ ரைட்.
ஏய் பூவே, ஓ டேய் வாடங்க. என்ன செய்யற? நான் சோடா வாங்கி விடா.
போடா போய் கேட்டாதான் போடான்றாங்க.
சோடா போய் கேட்டா போடான்ட்டாளா?
ஆ.
அப்பேற்பட்ட சோடாவே தேவையில்லை. இன்னும் தென்கலவாய் சேர்ந்த நடத்துனராக பணிபுரியும் மகாதேவன் ஐயா அவர்கள் இங்கு மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக நூத்தி ஒரு ரூபாய். சாமி, இங்க சத்திரம் இங்கதான் சத்திரம் தெரியாது பாருங்க.
ஆ ஆமாம், எச்ச மூஞ்ச வாசி அன்பளிப்பு எச்எம்பியா?
பொண்ணுக்கு தோத்தால, பொண்ணுக்கு தோத்தால, தோத்தாலப்பா.
ஆ ஆ பொண்ணுக்கு தோட்டத்தால ஜோர்தாலியா? ஆ சொம்பு சொம்பு யாருக்கு? ஆ ரைட்டு, சோடா வேணாம், நானே சொல்லிடுறேன். ஆம் ஆம் தேவதேவம் சூரிய துக்கம் பக்கம் பொங்கும். அதேதான் அதேதான், இரு இரு. அம்மா, பங்காளிகளாம் வந்துட்டாங்களா?
அட பாய் மனுஷா, எது பங்காளி கேக்குற?
கல்யாணத்துக்கு சொந்தக்காரலாம் வந்துட்டாங்களாம்மா?
அனைவரும் வந்தாச்சு.
ஆ அதேதான். ஸ்ரீ சேரே சதியா பாத்து வாத்து வந்து வந்து மீசி எடுக்கிறவங்களா மீசி எடுத்துக்கலாம்.
பாவி மனுஷா, ஆ, ஐயர ஐயர பிடிச்ச பீடையா நீ?
என்ன
இது எங்க சொல்ல வேண்டிய வார்த்தை இது?
ஏமா கல்யாணத்துல வீடியோ எடுக்கிறாங்கம்மா, தாடி மீசி மட்டும் அசிங்கமா இருக்காதே.
ஆ?
ஐயரே எல்லாம் சுத்தமா வந்துட்டாங்க, பண்ணிட்டாங்க.
ஆ சுத்தமா பண்ணிட்டாளா? நம்ம மாதிரி பேசுறாவ. Right okay, அவ சொல்லிடுற. ஐயா உனக்காங்க உடம்பால் தானே?
ஏய், என்னது உடம்பாடு?
கல்யாணம் முடிஞ்ச உடனே பால் மால் தானே?
முதலிரவு.
அதான் சொல்றேன்.
ஆமா.
ஆ ரைட் ஓகே, ஆ சொல்லிடுங்க. குருவே குருவே விண்ண போட்டுக்காராய், காதலிச்சு கைவிட்டவனும் வாங்கி கடனை திருப்பி கொடுக்காதவனும் ஆஞ்சு வாங்கியார மறந்தவனும் அடுத்த ஆஞ்சு எடுத்து போட்டவனும் இவனுக்கு யாரு வாங்கி கேட்டா காப்பு வேண்டாம். போற ரயில வச்சு ரெண்டு துண்டு ஆக்கிறான்னா காலையில் கதவு தர ஹரிச்சந்திரா வழிவிடு ஓய்யால தூக்குடா. ஏன் முகூர்த்த மேலத்தை நிறுத்திட்டான்?
யாரும்மா? இதான் முகூர்த்த மேல. ஏய், சொன்னி இப்ப மந்திரம் எப்படி சொல்லுவாங்க?
எங்க
சுடுகாட்டுல அரிச்சந்திர கோயிலான்னு சொல்ற நீ மந்திரம் இது.
அச்சன் கோயில் சொல்ல தேவை ஆரம்பிக்கும் போதே சொல்லக்கூடாதுங்க.
ஏங்க ஏன் உனக்கு தெரியாதா?
எவ்வளவு மந்திரம் வேஸ்டா போயிடுச்சுப்பா.
நீ அது போய் தான் பழக்கமா?
நானா காரிய கர்மந்திரம் அந்த தான் விடு.
விடு.
நான் அப்போ சொன்னேன்ல ரெண்டாவது ஆகிருங்க. ஆரம்பிக்கும் போதே சொல்றது கிடையாது. சரி சரி இருங்க, கல்யாணம் மந்திரமே சொல்லுறேன். ஆம் ஆம் சுத்தம்
ஏய், கல்யாணத்தை கிளம்பிட்டாங்களா அப்போ?
நாய தேவ தேவ
வீட்டுல ஊத்த வேண்டாம்.
நாய ஓ ஓ போராட்டமா போச்சு. எங்கன்னா மந்திரம் சொல்ல விடுறீங்களா நீங்க?
ஐயரே ஐயரே, ஏன் கோச்சிக்கிறீங்க?
ஏன் என்னம்மா ஒரே அமகலம் அடிக்கிறாங்க?
விடுங்க, அதான் எல்லாம் அறியாப்பு.
என்ன என்ன அரியாட்டியா மந்திரம் தலை இருக்கியா?
அதான் நீங்க பாக்குறீங்க.
ஏய் யாரவன் அப்படி தள்ளி உட்காரா. ஏய் அப்படி தள்ளி உட்காரா. ஏய் அப்படி தள்ளி உட்காரு. மாப்பிளைய விட இவன் தான் பூனை காசெல்லாம் இருக்கா. தள்ளி உட்காரு.
ஐயரே, எங்க மாமா சீனிங் இருக்கிறாரு.
ஓ யாருன்னா யாருன்னா சீனி கடங்கும். கமனிருமா, நான் மந்திரத்தை சொல்லிட்டு போயிடுறேன். சும்மா இருக்கிறேன்.
சரி, மந்திரத்தை ஓதுங்க.
ஆம் ஸ்ரீ சேனை சதியாபாத்தி வாத்தி உடனே வந்து அப்படி கஸ்தூரி திருவிழாட்டு வச்சு சிலை கவுத்துவம் நாசக்கே நமக்கிடம் கத்திலே வெடிக்கே கங்கணம் கோபஸ்தபரி வச்சித கோபால சூடாமணி.
அஞ்சு மணிக்கெல்லாம் நாடகத்தை விட்டா நமகா, அம்போகத்தை வாங்கியா நமகா, டிபனுக்கு தனியா ஆயிரம் ரூபாய் வாங்கியா நமகா, அவங்க பையத்துக்கு வேலை ஏறியா நமகா, திண்டிவனம் போய் இறங்கியா நமகா, ஆளுக்கு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டா நமகா, வீட்டுக்கு போய் தூங்குறவங்க தூங்கியா நமகா, பஸ்ஸால வளாத்துக்கு வளாச்சா நமகா. இன்னைக்கு நாடகத்துக்கு பாலாஜா பஸ் பக்கத்துல, பாலாஜா பக்கத்துல விநாயகர் பெண் தெரியுதா? ஆ, வாலாஜா பக்கத்துல விநாயகபுரம் நாடுக்கு வந்து சேர்க்கணுமா? ஐயா நம்ம சிங்கம் பாப்பு கேன், பாப்பு கேன் இல்லடா, பாப்கார்ன். பார்த்தா என்னன்னே தெரியாத வாங்கி துணுன்னு வரேன். பாப்கார்ன் போடா, டே போடா, சூத்திரம்டோ போடா. இன்னும் சிங்கம் பாப் பாப்கார்ன் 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 இல்லைங்க, அவன் சொன்ன நான் சொல்றேன். சிங்கம் பாப்கார்ன் கடை உரிமையாளர் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக ஐம்பது ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். கொள்ளடம் காவேரி கோமளத்தை அப்புகரி.
ஏய் ஏமா யாருக்குமா குழந்தை கட்டுது? ஓ, யார்தான் குழந்தை கட்டுது பாருமா, யாரு பாருமா குழந்தை கட்டுது?
மாலை மாலையே மாத்திர குழந்தை பிறந்துட்டான்.
ஐயா ஐயா
ஆமா, யாருடைய குழந்தை இது?
அழகு அழகு அழகு.
காவேரி, யாருடைய குழந்தை இது?
இந்த குழந்தை என் குழந்தை மாமா.
உன்னுடைய குழந்தையா? அப்படி என்றால் ஒரு பெண்ணாக பிறந்தால் எப்படியெல்லாம் வாழ வேண்டும், ஒருவனை குறைத்து என்று வாழ வேண்டும், அதுதான் தமிழுடைய பண்பாடு. அதற்கு மாறாக ஏற்கனவே ஒருவனை காதலித்து அவனோடு ஒன்று சேர்ந்து குழந்தையை நிறுத்தி மலை கோலத்து மலை மேலில் வருகின்றாய்.
மாமா இல்ல மாமா,
நீ ஒரு பெண்ணா? இந்த திருமணம் எனக்கு தேவையில்லை.
சாமியா, நான் அப்பயே சொன்னேன், சொந்தத்துல பொண்ணு எடுக்காத, சொந்தத்துல பொண்ணு எடுக்காத.
உண்மைதான்டா, நீ சொல்றது உண்மைதான்டா.
என் பேச்சு காட்டியா நீ?
உனக்கு தெரிஞ்சுக்கிட்ட.
நான் அனாவசியமா யாரு கால் போய் உன் கால் விழுந்து நான்
ஏய், நீ என்ன சொன்னடா?
சொன்னடா.
இந்த தேவடியா போய் அதிகமா சொந்தம் தான் சோறு போடும், பணம் பணத்தோட சேரணும், இனம் இனத்தோட சேரணும்.
அம்மா பாரு, அண்ணன் பொண்ணு அண்ணன் பொண்ணு அண்ணன் பொண்ணு அண்ணன் பொண்ணு.
நான் பார்த்தேன்.
அண்ணன் பொண்ணு அண்ணன் பொண்ணு
நீ ஆயிரம் முறை சொன்னடா.
நடக்கல, குழந்தை கையில வச்சுக்கிறான்.
குழந்தை எப்படி வந்துச்சு? என் பேச்ச கேட்கல யாரும்.
இல்ல, இந்த குழந்தை நான் கோயிலுக்கு
ஏய், இந்த மான மரியாதை எல்லாம் போச்சு. இனிமே இந்த இடத்துல இருக்கக்கூடாது.
மாமா
இத பாருங்க ஐயா, இத பாருங்க.
அது பாய்கள நல்ல குடும்பம் நினைச்சு வந்த மாதிரி பாய்களா என்ன நேரமா கல்யாணம் பண்ணி கொடுத்து வந்தாங்க.
நான் இல்ல நல்லவங்க, நிஜமா கிடையாது.
தப்பு பண்ண வழி பேசக்கூடாது.
கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
நான் கோயில்
தப்பு பண்ண நீ பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
நான் கோயில்
தப்பு பண்ண நீ பேசக்கூடாது.
ஏய் யாரா அவன்?
கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
ஏய் யாரா அவன்?
நீ பேசாத. குழந்தை எப்படி வந்து?
பேசுறா உண்மை சொல்றது.
கோயிலுக்கு போய்
ஏய் வாய் திறக்காதடா. அப்படியா நீயா? அப்படியா நீ?
தானே சொல்றேன்.
ரெண்டாம் டைம் கல்யாணம் பண்ணி பத்துல வந்தா மணமேடையில குழந்தையோட வந்து நிக்கிறாடா பாவி.
சொல்றது கேட்டா?
ஜென்மமா நீ ஜென்மமா?
ஏய் சொல்றது கேட்டா?
ஏய் இதே தப்பு என் பொண்ணு பண்ணிருந்தானா தூக்கு மாட்டி வச்சிருப்பேன். மாமாயில போய் சாவுடா, போய் சாவு.
ஏய் ரமேஷா, ஏய் ரமேஷா,
குழந்தை எப்படி வந்து?
ஐயா, நான் கோயிலுக்கு ஐயோ, பேச ஏய்,
தப்பு பண்ண நீ பேசக்கூடாது. குழந்தை குழந்தை எப்படி வந்து? தப்பு பண்ண நீ
ஐயா, என்ன குடும்பம் நீ?
மகனே பூவந்தா,
என்ன குடும்பம் நீங்க?
குழந்தை எப்படி வந்து?
பூவே,
அட போடா, உங்க குடும்பம் வந்து போலீஸ் குடும்பம்டா. என்னடா பொண்ணை வந்து வச்சு இது மாதிரி குழந்தை வச்சு கல்யாணம் கூடாது. இவன் போய் செத்து போடா, டேய். மொத்தம் போய் செத்து போடா, கெட்டு நீ சாவுடா.
ஏய் மகனே, ஏய் மகனே பூவந்தா.
போய் போடு, டேய். உங்களை பார்த்தாடா, டேய். எப்படியா பார்த்தாடா? உங்களை பார்த்தாடா, பார்த்தாடா, பார்த்தாடா.
ஐயோ காவேரி, ஆயிரம் முறை சொன்னேனேம்மா, இந்த தாய் வார்த்தை நீ கேட்கலையே. இந்த குழந்தை உன் கழுத்துல வேணாம்மா, இந்த குழந்தையால உன் திருமணம் தடைப்பட்டு போய்விடுமோன்னு மனசெல்லாம் படபடன்னு அடிக்கிறது நினைக்கிறேன். இந்த குழந்தையால உன் திருமணமே நின்று விட்டதே காவேரி. என் தாய் மட்டும் வரவளா என்னை விட்டுட்டு போகுது. என் தொப்புள் கொடி சொந்தையெல்லாம் என்னை விட்டுட்டு போகுது. என் அண்ணன் முகத்தை நான் எப்பொழுது பார்ப்பேன்? என் அண்ணி முகத்தை நான் எப்படி விழிப்பேன்? அம்மா காவேரி, இதயோ போகுது காதில் என்ன பாட்டு பாடுகிற பாட்டு இதயம்.